கடலுக்கடியில இருக்கிற மழைக்காடுன்னு சொல்றது வந்து நேரடியா மழைக்காடு கிடையாது, அது ஒரு உருவகமா சொல்லுவோம். பவளத்திட்டுகள் இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட நம்ம பூமியில இருக்கிற ஒரு அமேசான் காடுல எவ்வளோ உயிரினங்கள் இருக்கோ அதே மாதிரி கடலுக்குள்ள பவளப்பாறைகளை சார்ந்த அவ்வளோ விதமான உயிரினங்கள் இருக்கு. அங்க அவ்வளோ விஷயங்கள் நடக்குதுங்கிறதுனால ஒரு உருவகமா நம்ம சொல்லுவோம். ஜெல்லி ஃபிஷ்னு சொல்லுவோம், ஆனால் அது வந்து உண்மையிலே ஃபிஷ் கிடையாது, அதனால வந்து அது ஜெல்லின்னு சொல்லுவோம். அந்த ஜெல்லி வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இம்சையா இருக்கு. ஏன்னா வந்து தற்செயலா பட்டுச்சுன்னா கூட அது வந்து ரொம்ப அரிப்பு, நமைச்சல், குடைச்சல் ஏற்படுத்தும். சில நேரங்கள்ல அந்த இடம் மரத்து போயிடும். கட்டில் ஃபிஷ் வந்து நான் நீந்தும் போது பார்த்தேன். அந்த மீன் வந்து சாதாரணமா ஒண்ணு ஓடி ஒளிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா வந்து என்னை கண்டுக்காம போயிருக்கலாம். ஆனா அது வந்து நகரவும் இல்லை, அந்த இடத்து போகவும் இல்லை, என்னையே பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கட்டில் ஃபிஷ்ஷோட உடம்புல ஒரு சீரியல் லைட்டு போட்டா டக்கு டக்கு டக்குன்னு கலர் மாறும்ல, அது மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு கலர் மாறுது. அது ஏதோ என்கிட்ட சொல்லுது. இங்க நீந்திட்டு இங்க ஒரு மீன் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பின்னாடி வந்து ஒரு நிழல் மாதிரி அந்த மீன்ல இருந்து நமக்கு தெரியுது. சூரிய ஒளி வந்து முன்னையும் பின்னையுமா வரதுனால நிறைய கன்ஃபியூஷன்ஸ் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆமை பக்கத்துல வர வர அந்த உருவம் வந்து கிளியர் ஆயிட்டே வருது. கிளியர் ஆயிட்டு வந்து பார்த்தா அது வந்து ஒரு ஆமை.
மெகலடான் மாதிரி அந்த மாதிரி உயிரினங்கள் இன்னும் இருக்கக்கூடும்.
மெகலடான் வந்து அது ரொம்ப அழகான ஒரு ஃபேண்டசி கதையா ஹாலிவுட்ல நிறைய படங்கள்ல வருது. ஆனா அது ஒரு காலத்துல இருந்து அழிந்து போன ஒரு சுறா இனம். கடலுக்கடியில இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுப்பதற்கான முயற்சிகள் வந்து நிறைய நாடுகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஆழ்கடல் வந்து நிச்சயமா பாதிக்கப்படும். யாராவது ஒருத்தவங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னே பார்க்காம அதை எரிக்கிறது வந்து எவ்வளோ ஒரு சோகமான விஷயமோ, ஆழ்கடல்ல என்ன இருக்குன்னு மனித இனம் புரிந்து கொள்வதற்கு முன்னாடியே ஆழ்கடல்ல பாதிப்பை ஏற்படுத்துற அளவுக்கு இது வந்து ஒரு மோசமான விஷயம்.
குறிப்பாக வந்து இந்த கடல்சார் ஆய்வில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் எப்படி வந்ததுங்கிறத சொல்ல முடியுமா?
நான் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து கடல்சார் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு அந்த நேஷனல் ஜியாகிரபிக் டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துட்டு, ஓ இதை பற்றிலாம் படிக்கிறாங்களா, இது என்ன படிப்புன்னு நம்ம கண்டுபிடிச்சி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பள்ளி பருவத்தில் முடிவெடுத்தேன். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதற்காக என்னை தயார்படுத்தி கொண்டு அதில் வந்து கடல்சார் ஆராய்ச்சியில் முனைவர் பட்டம் இப்போ வாங்கியிருக்கேன். என்னுடைய ஆய்வு வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னா, பவளப்பாறையில் வசிக்கக்கூடிய மீன்கள் பற்றியதாக இருந்தது. நமக்கு பள்ளி பாடத்தில் எப்பவுமே வந்து ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒரு பறவையினுடைய அழகை பார்த்தாலே அது என்ன சாப்பிடும்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ வந்து மாமிசம் சாப்பிடக்கூடிய பறவைகளுக்கு இல்லை தானியங்கள் சாப்பிடக்கூடிய பறவைகளுக்குன்னா ஒவ்வொரு பறவைக்கும் அழகு வேற வேற மாதிரி இருக்கும். நான் வந்து மீன்களுடைய பல்லுக்கும் அந்த மீன்களுடைய உணவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பத்தி ஆராய்ச்சி பண்ணேன். நான் ஆராய்ச்சி பண்ண வகையிலும் கிட்டத்தட்ட பறவைகள் மாதிரியே மீன்களுக்கும் அது பார்த்தாலே நம்ம பெரும்பாலும் அது என்ன சாப்பிடுதுன்னு சொல்லிடலாம். கடலுக்கடியில இருக்கிற மழைக்காடுகள், அதாவது கடலுக்கடியில இருக்க மழைக்காடுனா கடலுக்கடியில சில பாசிக்காடுகள் இருக்கு.
விக்ரம் மலைக்கடை. ஓகே.
பட் கடலுக்கடியில இருக்கிற மழைக்காடுன்னு சொல்றது வந்து நேரடியா மழைக்காடு கிடையாது, அது ஒரு உருவகமா சொல்லுவோம். அதாவது பவளப்பாறைகள், பவளத்திட்டுகள் இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட நம்ம பூமியில இருக்கிற ஒரு அமேசான் காடுல எவ்வளோ உயிரினங்கள் இருக்கோ அதே மாதிரி கடலுக்குள்ள பவளப்பாறைகளை சார்ந்த அவ்வளோ விதமான உயிரினங்கள் இருக்கு. அங்க அவ்வளோ விஷயங்கள் நடக்குதுங்கிறதுனால ஒரு உருவகமா நம்ம சொல்லுவோம்.
இப்போ இதெல்லாம் நீங்கள் கடலுக்குள்ளே அந்த டைவ் பண்ணி உள்ளே போய் தான் ஆய்வு பண்ணுறீங்களா?
ஆமா ஆமா. என்னுடைய PhD வந்து கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய மீன்கள் வந்து எப்படி சாப்பிடுது, என்ன சாப்பிடுது அப்படிங்கிறத பத்தின ஆராய்ச்சியா தான் இருந்துச்சு.
ஓகே. உங்கள் ஆராய்ச்சியில் நீங்கள் என்ன கண்டுபிடிச்சீங்க அப்படிங்கிறது?
அதுதான் இந்த மாதிரி மீன்களுக்குமே அந்த வாய் அமைப்புக்கும் அது அங்க சாப்பிடுற விதத்துக்கும் தொடர்பு இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரே மாதிரியான பொருட்களை சாப்பிடுற மீன் நம்ம பொதுவா நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம உள்ள போய் பார்த்தா ஒவ்வொரு மீனுக்கும் தனித்தனியான அந்த நீஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கு. அந்த மீன் இந்த ஒரு பாசியை இந்த வகையில மட்டும்தான் சாப்பிடும். அப்போ அதே பாசியை வேற வகையில சாப்பிடுற ஒரு மீனும் இதுவும் ஒரே இடத்துல இருக்க முடியும், சண்டை போட்டுக்காம. பார்க்கும்போது என்னன்னா, ஓகே இதுவும் தாவர உண்ணி, இதுவும் தாவர உண்ணி, எப்படி ஒரே ஒன்னா இருக்கு, ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கு, விட்டு கொடுக்கும் போட்டிருக்கு அப்படின்னா இல்லை, இது சாப்பிட்ற விதமே வேற, இது சாப்பிட்ற பொருளே வேற. ஆனா பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி தெரியும் அப்படிங்கிறது நம்ம நுணுக்கமா ஆராய்ந்து பார்க்கும்போது ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு இடம் இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு விலங்கு அழிஞ்சா என்ன அப்படின்னு நினைக்கிறோம். ஃபங்க்ஷனல் ரோல்னு ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு விலங்கும் அந்த சூழலில் செய்யக்கூடிய வேலைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த விலங்கு அழிந்துட்டா அந்த சூழலில் செய்யக்கூடிய வேலையும் அழியும். வேற ஒரு மீன் ஒரு 100 வருடம் 200 வருடத்துல அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சா ஓகே, இல்லைன்னா அந்த வேலையை செய்யறதுக்கு அந்த சூழல்ல ஆளே இருக்க மாட்டாங்க. அதுதான் என்னுடைய ஆராய்ச்சியில தெரிய வந்துச்சு.
இப்போ நீங்கள் அதை சும்மா நீங்கள் கடலுக்கு அடியில் போய் தான் ஆராய்ச்சிகள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதுக்கான பயிற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? அந்த பயிற்சி.
ஆமா ஆமா. ஸ்கூபா டைவிங் இருக்கு அப்படின்னாலுமே பெரும்பாலும் என்னுடைய ஆராய்ச்சியில இருக்கக்கூடிய மீன்களை வந்து ஸ்னார்க்லிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டேங்க் இல்லாமே போய் பார்க்க முடியும். அப்படிதான் என்னுடைய ஆராய்ச்சியை வந்து நான் செஞ்சேன். ஸ்னார்க்லிங் மூலமா பார்த்தேன். அந்தமான்ல வந்து என்னுடைய ஆராய்ச்சி.
அதில் நீங்கள் சந்தித்த சவால்கள்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு?
சவால் வந்து பெரும்பாலும் இயற்கை சவால்கள் தான். ஏன்னா இப்போ அந்தமான் பொறுத்த வரைக்கும் நிறைய மழை பெய்யும். அதனால மொத நாள் மழை பெஞ்சுச்சுன்னா மறுநாள் வந்து ஃபீல்டுக்கு போக முடியாது. ஏன்னா தண்ணி ரொம்ப கலங்கலாயிடும். சில நாள் என்ன ஆகும்னா மொத நாள்லாம் மழை பெய்யாது, காலையில எல்லாம் ரெடி ஆயிடுவோம். ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தா மழை பெஞ்சிரும், அப்படியே தள்ளி போட்டே போற மாதிரி ஆகும்.
சில நாட்கள் என்ன ஆகும்னா, நம்ம போவோம், மீன்களை பார்ப்போம். ஆனா அந்த மீன்கள் வந்து சில நேரம் ரொம்ப பயந்துட்டு வெளியிலே வராது, அந்த பாறை இடுக்குல போய் ஒளிஞ்சுக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் கடலுக்கடியில சுத்திட்டு நமக்கு டேட்டாவே கிடைக்காம திரும்பி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்.
இப்போ உங்க ஆராய்ச்சிக்காக நீங்க எவ்வளோ ஆழம் வரைக்கும் போக வேண்டியது இருக்கும்?
ரொம்ப ஆழமெல்லாம் இல்லை, ஒரு 1 மீட்டர் 2 மீட்டர் தான் அதிகபட்சம். ஏன்னா நான் ஆராய்ச்சி எடுத்துக்கிட்ட மீன்களெல்லாம் அந்த ஆழத்துல இருக்கக்கூடிய மீன்கள்ங்கனால ரொம்ப ஆழம் போக முடியாது.
ஸோ அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு உணர்வு என்ன இருக்கும்? பயம் இருக்குமா? இல்லை ஒரு ஒரு அச்சீவ் பண்ணுற ஒரு இது இருக்குமா?
இது வந்து சூழலை பொறுத்து. ஏன்னா அன்னைக்கு வந்து ரொம்ப அலை அதிகமா இருந்தது அப்படின்னாலோ வேற யாவது இருந்தாலோ நமக்கு ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். இல்லை நமக்கு வேண்டிய வேலைகள் நல்லா நடந்துச்சுன்னா மகிழ்ச்சியா இருக்கும். அதுலயும் குறிப்பா நம்ம இந்த அன்எக்ஸ்பெக்டட் என்கவுண்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எதிர்பாராத விதமா சில விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ கடலுக்கு அடியில வந்து ஒரு ஆமையை வந்து பார்க்கறதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. நமக்கு தெரியும் பவளத்திட்டுகளுக்கு பக்கத்துல ஆமைகள் வருங்கிறது மனசுக்குள்ள தெரியும்னாலுமே அதை நேரா பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமா மகிழ்ச்சியா இருந்துச்சு.
இப்போ அது மாதிரி இப்போ நீங்கள் அவ்வளோ ஆழத்துக்குள்ளே போகும்போது ஆபத்தான விஷயங்கள் எது இருக்குமா? இப்போ மீன்களோ சரி, இல்லை கடல் பாம்புகள்லாம் வர சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி ஒரு ஆபத்துகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
இல்ல, கடல் பாம்புகள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா எந்த ஒரு விலங்குமே எப்படின்னா நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் பெரும்பாலும் டிஸ்டர்ப் பண்றதில்ல. ஆனா சில நேரங்கள்ல சில மீன்கள் வந்து பார்ப்பதற்கு ரொம்ப சாதாரணமா, குட்டி மீனா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா சுத்திட்டு இருக்கும். ஆனா அதுங்க வந்து முட்டை போட்டு அந்த முட்டையை பாதுகாத்துட்டு இருக்கும்போது யார் வந்தாலுமே அதுங்க கொஞ்சம் ஆக்ரோஷமா நடந்துக்கும். இது வந்து நான் ரொம்ப பெரிய ஒரு உருவமா ஒரு மனித உருவம் இருக்குங்கிறதெல்லாம் அதுக்கு ஒரு பொருட்டு இல்லை. நம்மளை வந்து விரட்டுற மாதிரி நம்ம முன்னாடி நீந்தி வர்றது எல்லாமே பண்ணும். மற்றபடி ஆபத்தான விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி எதுவும்
இப்போ கடிச்சதுன்னா விஷம் அந்த தன்மை உள்ள அந்த மாதிரி மீன்கள் எல்லாம் விஷயங்கள் இருக்குமா?
அந்த மாதிரியான மீன்கள் நமக்கு தெரியுங்கிறதுனால கூடிய வரைக்கும் நம்ம அதுலேருந்து நம்ம அது அதுங்க பார்த்தாலே நம்ம வந்து விலகிடுறது, தள்ளி போயிடுறது. எந்த மீனும் நம்மளை வந்து அட்டாக் பண்றது இல்லை. ரொம்ப நம்ம போய் ஏதாவது அப்ரோச் பண்ணி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாதான் அது பண்ணுங்கிறதுனால அந்த மீன்களை நம்ம வந்து தவிர்த்துறது, தள்ளி போயிடுறது.
இப்போ பொதுவாக இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஆபத்துகளை எதிர்கொள்ளனாலும் வேறு கடல்சார் ஆய்வாளர்கள் இந்த மாதிரி ரொம்ப ஆழங்களுக்கு போயிருப்பாங்க. அவங்க என்ன மாதிரி ஆபத்துகளை எதிர்கொண்டிருக்காங்க?
இல்லை, நாங்கள் பெரும்பாலும் ஃபேஸ் பண்றது வந்து இந்த ஜெல்லி ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். ஆனால் அது வந்து உண்மையிலே ஃபிஷ் கிடையாது, அதனால வந்து அது ஜெல்லின்னு சொல்லுவோம். அந்த ஜெல்லி வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இம்சையா இருக்கு. ஏன்னா வந்து தற்செயலா பட்டுச்சுன்னா கூட அது வந்து ரொம்ப அரிப்பு, நமைச்சல், குடைச்சல் ஏற்படுத்தும். சில நேரங்கள்ல அந்த இடம் மரத்து போயிடும். அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இம்சையா இருக்கும். அதுதான் நாங்க வந்து தொடர்ந்து இது பண்றது அதுதான். இல்லைன்னா நம்ம பவளப்பாறைகள் பக்கத்துல நீந்தும் போது அந்த பாறைகள் மேலே கிழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிருக்கோம்.
ஒருக்க டைவ் பண்ணீங்கன்னா எவ்வளோ நேரம் வரைக்கும் உள்ளே இருப்பீங்க வந்து?
1 hour 1.5 hours இருக்கும். 1.5 மணி நேரம் இருக்கும்.
அது மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை திருப்பு போக முடியும்?
அது வந்து அந்த சூழலை பொறுத்தது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை 2 தடவை போவோம். ஏன்னா அந்த சேகரித்த தரவுகள் எல்லாத்தையும் வந்து என்டர் பண்றது, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனலைஸ் பண்றது, அந்த வேலைகள்லாம் இருக்கும்.
ஸோ அதுக்கு நேரம், இது எந்த மாதிரி நேரங்களை தேர்ந்தெடுத்துக்குவீங்க?
பகல் நேரம் பெரும்பாலும் வெளிச்சம் ரொம்ப அதிகமா இருக்கிற நேரத்தை தேர்ந்தெடுப்போம். அதே மாதிரி இந்த டைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓதம்னு ஒன்று இருக்கும். அது அந்த டைட் சார்ட்டு ஒரு ஒரு பீச்சுக்குமே வந்து கிடைக்கும். நீங்க இன்டர்நெட்ல தேடினீங்கனாலே அந்த டைட் சார்ட்ல வந்து highest high tide, lowest low tide அந்த மாதிரி எந்தெந்த நேரங்கள்னு பார்த்துக்கிட்டு தான் அந்த நேரங்கள்ல வந்து இந்த மாதிரி அண்டர் வாட்டர் ஒர்க் பண்ணுவோம்.
அது மாதிரி இரவுகள்லையும் போகிறது உண்டா?
இல்லை, என்னோட ஒர்க்கில் இரவுகளுக்கான இது டைவிங் இல்லை. என்னுடைய நண்பர்கள் சில பேர் இரவுலையும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஒர்க்கே என்னவா இருந்துச்சுன்னா, ஒரே பவளத்திட்டுல பகல்ல எந்த மீன்கள் ஆக்டிவா இருக்கு, இரவுல எந்த மீன் ஆக்டிவா இருக்கு அப்படின்னு பண்றது தான் அவங்களோட வேலையா இருந்துச்சு.
அது மாதிரி நீங்கள் ஆழ்கடலில் நீந்தும் போது என்ன விசித்திரமான ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா? அது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தின விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது?
ரொம்ப ஆச்சரியம்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் இன்னி வரைக்குமே மறக்க முடியாம இருக்கு அப்படின்னா வந்து இந்த கணவாய்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஆக்டோபஸ் குடும்பம். அது வந்து இப்போ தமிழ்ல வந்து ஓட்டு கணவாய்ன்னு சொல்றாங்க, அது கட்டில் ஃபிஷ் அப்படின்னு. கட்டில் ஃபிஷ் வந்து நான் நீந்தும் போது பார்த்தேன். அந்த மீன் வந்து சாதாரணமா ஒண்ணு ஓடி ஒளிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா வந்து என்னை கண்டுக்காம போயிருக்கலாம். ஆனா அது வந்து நகரவும் இல்லை, அந்த இடத்த போகவும் இல்லை, என்னையே பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த உடம்புல வந்து அந்த எல்லா வகையான கணவாய்களுக்குமே உடம்புல இருக்கக்கூடிய கலரை வந்து மாத்திக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கு. அந்த கட்டில் ஃபிஷ்ஷோட உடம்புல ஒரு சீரியல் லைட்டு போட்டா டக்கு டக்கு டக்குன்னு கலர் மாறும்ல, அது மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு கலர் மாறுது. அது ஏதோ என்கிட்ட சொல்லுது. மேபி அது வந்து நான் ஆபத்தானவன் சொல்லுதா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. நான் அதை ரொம்ப நேரம் நானும் பார்த்துட்டு இருந்தேன், அதுவும் அசையல, நானும் அசையல. ரொம்ப நேரம் ஒரு சினிமா படத்துல வர இது மாதிரி ரொம்ப நேரம் அதுவும் நானும் முறைச்சு பார்த்துருந்தேன், நானும் முறைச்சு பார்த்துருந்தேங்கிற மாதிரி. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது போயிடுச்சு. இன்றைக்கு வரைக்குமே அந்த ஒரு ஏதோ ஒரு மொழி இல்லையா, அது வந்து விலங்குகளுக்கு வந்து பேச தெரியாதுங்கிறப்போ அந்த விலங்குகள் வந்து தங்களுடைய தகவல்களை தெரிவிக்கிறதுக்கு ஏதோ ஒரு மொழியை பயன்படுத்து. இதனுடைய உடல் நிறம் அன்னைக்கு எனக்கு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கு, இன்றைக்கு வரைக்குமே அது என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஆனா அந்த அனிமல் என்கிட்ட கம்யூனிகேட் பண்ணியிருக்குங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓ, நம்மள்ட்ட பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மறக்க முடியாது.
எவ்வளோ தூரத்தில் இருந்தது அது உங்களுக்கு?
ஒரு அரை அடி தான் இருந்துச்சு. அவ்வளோ அவ்வளோ பெரிய உருவமா நான் இருக்கேன், அது இவ்வளோ குட்டியான ஒரு விலங்கு. பயந்து ஓடி இருக்கலாம், அது எதுவுமே பண்ணல, என்கிட்ட நின்று ஏதோ சொல்லிச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப நெகிழ்ச்சியானதாகவும் விசித்திரமானதாகவும் இருக்கு.
பொதுவாக நீங்கள் எந்த ஆபத்துகளையும் எதிர்கொள்ளலைனால பொதுவாக ஆழ்கடலில் ஆய்வு செய்கிறதுல இருக்கிற ஆபத்துகள் என்ன?
ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய ஆபத்துகள் வந்து பெரும்பாலும் நம்ம தவிர்க்கிற மாதிரி தான் நமக்கு எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ ஆழ்கடல்ல வந்து ரிசர்ச் பண்ண போகும்போது 2 பேரா போகணும் எப்பவுமே. கிளம்பும்போது சொல்லிட்டு போகணும், இங்கே போகிறோம் என்னங்கிறத சொல்லிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய பாதுகாப்பு உத்திகள் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆரம்ப காலகட்ட பயிற்சிகள்லேயே நமக்கு வந்து எந்தெந்த விலங்குகள் ஆபத்தானது, எந்தெந்த மீன்கள் வந்து பார்க்கறதுக்கு சாதுவா இருந்தாலும் அந்த மீன்கள் வந்து ஆபத்தானவை அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்கிறதுனால அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு உண்டான உத்திகளோட தான் போவோம். அதே மாதிரி கடலுக்கடியில இருக்கும்போது நம்ம பேசுறதுக்கு உண்டான சைகைகளையும் சொல்லி தருவாங்க. இப்படி நம்ம இந்தந்த சைகைகள்லாம் பண்ணி நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தகவல் பரிமாறிக்கலாம், ஏன்னா பேச முடியாது இல்லையா? அதனால அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்லி தரதுனால கூடிய வரைக்கும் ஆபத்துகளை தவிர்த்துட்டு தான் நாங்க செயல்படுவோம். அதையும் மீறி சில நேரங்கள்ல சில விலங்குகள் வந்து தொடுறது, இந்த கிழிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதற்கான ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
அது மாதிரி நீங்கள் இப்போ ஆழ்கடலில் இருக்கும்போது நீங்கள் மேலே இருக்கிற ஆட்களுக்கு ஏதோ ஒரு தகவலை கம்யூனிகேட் பண்ணணும்னா அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, கரையில யாராவது இப்ப ஸ்நார்க்லிங்ல அந்த மாதிரி வழி இல்லை. ஏன்னா ஸ்நார்க்லிங்ல நம்ம வந்து போயிட்டு ஒரு போட்ல இருந்து குதிச்சுட்டு போறது இல்ல. ஸ்கியூபா டைவிங்ல அப்படி குதிச்சுட்டு போகும்போது மேல இருக்கிற ஆட்களுக்கு வந்து தகவல் சொல்ல வழிகள் இருக்கும். ஸ்நார்க்லிங்ல பெரும்பாலும் கரையில யாராவது இருப்பாங்க. நம்ம சொல்லிட்டு போவோம். அந்த கரையில வந்து அந்த இது டியூப் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் மேல. டியூப் ரொம்ப நேரம் தெரியலன்னா அவங்க என்னங்கிறது வந்து பார்ப்பாங்க.
அதாவது நீங்கள் ஆழ்கடல் ஆய்வில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொண்ட மிகச்சிறந்த தருணம் அப்படிங்கிறத எதை உணர்றீங்க அப்படின்னு?
இந்த கடல் ஆமையை பார்த்ததும் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தருணம். ஏன்னா அது வந்து இங்க நீந்திட்டு இங்க ஒரு மீனை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பின்னாடி வந்து ஒரு நிழல் மாதிரி அந்த மீன்ல இருந்து நமக்கு தெரியுது. ஆனா கடல்ல நிறைய நேரங்கள்ல அந்த மாதிரி நிழலாம் நிறைய தெரியும். ஒரு சூரிய ஒளி வந்து முன்னையும் பின்னையுமா வர்றதுனால நிறைய கன்ஃபியூஷன்ஸ் தெரியும். அதனால நான் வந்து அந்த மாதிரி ஏதோ ஒரு இது சூரிய ஒளியோட நிழல் தான் அப்படி ஒரு மாதிரி படுது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆமை பக்கத்துல வர வர அந்த உருவம் வந்து கிளியர் ஆயிட்டே வருது. கிளியர் ஆயிட்டு வந்து பார்த்தா அது வந்து ஒரு ஆமை. நம்ம வந்து ஒரு ஆமை அப்படிங்கிறத வந்து ஒரு டிவியில பார்த்தது, இல்லை ஒரு ஜூல உட்காந்து பார்த்தது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது நேரடியா ஒரு வைல்டு அனிமல் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருந்துச்சு. அது பாட்டுக்கு ரொம்ப கவலைப்படாம ரொம்ப ஸ்லோவா அது பாட்டுக்கு நீந்தி போயிட்டு இருந்துச்சு. அந்த ஆமை அங்கிருந்து போற வரைக்கும் நம்ம வந்து டேட்டாலாம் எடுக்கிறத விட்டுட்டு அந்த ஆமையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
அது மாதிரி ஆழ்கடலில் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத உயிரினங்கள் இருக்கா?
நிறைய இருக்கு. அதாவது ஒவ்வொரு முறை இந்த ரொம்ப ஆழ்கடல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 1000 மீட்டர் 2000 மீட்டருக்கு மேலெல்லாம் இருக்கக்கூடிய ஆழ்கடல் பகுதியில ஒவ்வொரு முறை ஆராய்ச்சி நடக்கும் போதும் புதிய புதிய உயிரினங்களை வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுல சில நேரத்துல என்ன ஆகும்னா அந்த எக்ஸ்பெடிஷன் சொல்லி போவாங்க, நிறைய சாம்பிள் எடுத்துட்டு வருவாங்க. அந்த சாம்பிள்ல இருக்கக்கூடிய புதிய உயிரினங்களை வந்து எண்ணிலடங்காத உயிரினங்கள், ஒரே எக்ஸ்பெடிஷன்ல 100 புதிய உயிரினங்கள், அந்த 100ஐயும் ஒன்னொன்னுத்தையும் தனித்தனியா பேர் வைக்காம 100 அனிமல்ஸ் தான் இருக்கு, இது ஒன்னொன்னத்தையா பேர் வச்சு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நாங்க ஆய்வு கட்டுரைகள் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஆழ்கடல்ல புதிய புதிய உயிரினங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கு.
இன்னும் கண்டுபிடிக்கப்படாத உயிரினங்கள் எக்கச்சக்கமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆழ்கடல் விஞ்ஞானிகள் சொல்றாங்க.
மெகலடான் மாதிரி அந்த மாதிரி உயிரினங்கள் இன்னும் இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது
மெகலடான் வந்து அது ரொம்ப அழகான ஒரு ஃபேண்டசி கதையா ஹாலிவுட்ல நிறைய படங்கள்ல வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா அது ஒரு காலத்துல இருந்து அழிந்து போன ஒரு சுறா இனம், அவ்வளவுதான். ரொம்ப பெரிய சுறா இனமே தவிர நம்ம படங்கள்ல காட்டுற அளவுக்கு அவ்வளோ டேஞ்சரஸா அது இருந்திருக்குமா என்னங்கிறதெல்லாமே நமக்கு தெரியாது. மெகலடான் வந்து ஒரு காலத்துல இருந்துச்சு, இப்ப அது இல்லை, இப்ப அது இல்லவே இல்லை. அதே மாதிரி அதனுடைய சைஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கறத பத்தியுமே விஞ்ஞானிகள்கிட்ட நிறைய முரண்கள் இருக்கு. படத்துல வந்து ஒரு ஆராய்ச்சியுடைய அனுமானத்தை வைத்து அந்த சைஸை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஆனா எந்த சைஸ்ல வேணா மெகலடான் இருந்திருக்கலாம். ஏன்னா கிடைக்கக்கூடிய பல்லுடைய அளவை வச்சுதான் அந்த மெகலடானுடைய இது வந்து எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா பெரும்பாலும் சுறாக்கள் வந்து குருத்தெலும்பு இருக்கு இல்லையா, நம்ம காது மடல் மூக்குல எல்லாம் இருக்கக்கூடிய அந்த வளையக்கூடிய குருத்தெலும்புல தான் அந்த சுறாக்களுடைய ஓடு இருக்கும். அந்த எலும்புக்கூடு ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கும். அப்ப மற்ற இனங்கள் மாதிரி ஒரு டைனோசர் மாதிரி வேற உயிர் மாதிரி அந்த ஃபாசில் நமக்கு ஒழுங்கா கிடைக்காது. அப்ப அந்த பல்லோட அளவை வச்சுதான் எவ்வளோ நீளம் இருக்கும்னு ஒரு கணக்கு போட முடியும். ஆனா ஒவ்வொரு கணக்கும் வேற வேற மாதிரியான முடிவுகள் கொடுக்குது. அதனால மெகலடான் உண்மையிலே அவ்வளோ பெருசா இருக்கா அப்படிங்கிறதுமே நமக்கு சந்தேகம்தான். ஆனா நான் பள்ளி மாணவர்கள்ட்ட பேசும்போதுமே மெகலடான் உயிரோட இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு படத்துல ரொம்ப பெரிய பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான விலங்கு போல மெகலடான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இருந்திருக்கவும் வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி இல்லாம இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போ வந்து மெகலடான் இல்லை அப்படிங்கிறது தான் இறுதியான ஒரு விஷயம்.
இது மெகலடான் மாதிரியே வேற என்னென்ன அழிந்து போனது இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னென்ன இருக்கு?
வெவ்வேறு வகையான கடல் உயிரினங்கள் இருக்கு. இப்போ இந்த ஸ்டெல்லர்ஸ் சீகோ அப்படின்னு சொல்லி ஒரு கடல் உயிரினம் ஒரு காலத்துல இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டு பகுதிகளில் வந்து ஆவுளியான்னு சொல்றோம், அதாவது கடல் பசு கரெக்டா சொல்ல போனா அந்த அந்த அது மாதிரியான குடும்பத்தை சேர்ந்த ஒரு கடல் பாலூட்டி அது. அதை வந்து வேட்டையாடி வேட்டையாடி மனிதர்கள் அழித்திருக்காங்க. ஸ்டெல்லர்ஸ் சீகோ அழிந்திருக்கு. வெவ்வேறு வகையான கடல்ல வாழக்கூடிய டைனோசர் இனங்கள் இருந்திருக்கு. அந்த மாதிரியான இனங்கள் வந்து நிறைய அழிஞ்சிருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து மீன் இனங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, இன்னும் அழியல, குறைஞ்சிக்கிட்டே வருது, இன்னும் ஒரு 50 வருஷத்துல அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான மீன் இனங்கள் இருக்கு.
சில உயிரினங்கள் மனுஷனோட வேட்டையிலே அழிஞ்சிருக்கு அப்படின்னு. மெகலடான்லாம் எப்படி அழிஞ்சது, என்ன மாதிரி சூழல் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு?
மெகலடான்லாம் நம்ம வரத்துக்கு முன்னாடியே அழிஞ்சு போச்சு.
ஓ,
அதனால அதெல்லாம் மனிதர்களுக்கு வேட்டைக்கும் அதற்கும் தொடர்பு இல்லை. ஆனா இப்போ வந்து வெவ்வேறு வகையான உயிரினங்கள் இந்த வாழ்ட இழப்புனால அழியுது. நேரடியா நம்ம போய் வேட்டையாடலைனாலுமே அதுங்க இருக்கிறதுக்கான இடத்த வந்து நம்ம அறியாம நம்ம அழிக்கிறதுனால அது அழிய போகுது அல்லது அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இல்லை கிட்டத்தட்ட போயிடுச்சு, ஆனா நமக்கு இன்னும் ப்ரூஃப் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எக்ஸ்டிங்ஷன் அப்படின்னு ஒண்ணு சொல்றதுக்கு முன்னாடி, இது அழிஞ்சிருச்சுன்னு சொல்றதுக்கு முன்னாடி 50 வருஷம் அதை வந்து நம்ம பார்த்துருக்கவே கூடாது. 50 வருஷம் டேட்டா இல்லைன்னா அழிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். ஒரு 40 வருஷமா பார்க்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இன்னும் 10 வருஷம் தான் இருக்கு. 10 வருஷம் டேட்டா இல்லைன்னா அழிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான விலங்குகள்லாம் நிறைய இருக்கு கடல் சூழலை பொறுத்த வரைக்கும்.
குறிப்பாக மெகலடான் ஏன் அழிஞ்சுது அப்படிங்கிற சொன்ன ஏதாவது ஆராய்ச்சிகள் இருக்கா?
அந்த அந்த காலகட்டத்தில் நடந்த எக்ஸ்டிங்ஷன் நிகழ்வுகள் நிறைய இருக்கு இல்லையா?
என்ன மாதிரி?
நம்ம பூமியில நடந்த எக்ஸ்டிங்ஷன் நிகழ்வு, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்டிங்ஷன் நிகழ்வுல தான் மெகலோடான் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கடலுக்கடியில இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுப்பதற்கான முயற்சிகள் வந்து நிறைய நாடுகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஆழ்கடல் வந்து நிச்சயமா பாதிக்கப்படும். ஆனா அது என்ன பாதிக்கப்படும், எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா ஆழ்கடல் பற்றியே நமக்கு கம்மியா தான் தெரியும். அப்போ இது கிட்டத்தட்ட எப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னே பார்க்காம அதை எரிக்கிறது வந்து எவ்வளோ ஒரு சோகமான விஷயமோ, ஆழ்கடல்ல என்ன இருக்குன்னு மனித இனம் புரிந்து கொள்வதற்கு முன்னாடியே ஆழ்கடல்ல பாதிப்பை ஏற்படுத்துற அளவுக்கு இது வந்து ஒரு மோசமான விஷயம்.